புனிதமான நாள் இன்றைய தினம் உனக்காக பிறந்திருக்கின்றது. இன்று நீதான் அதிர்ஷ்டசாலி. இந்த பதிவை நீ பார்த்து விட்டாய் அப்படியென்றால் நீ மிக பெரும் அதிர்ஷ்டசாலி. முருகனே உன் பெயரை உச்சரித்து கூப்பிட்டு அழைத்திருக்கின்றேன். இன்று அவனுக்கே நீ அருள் செலுத்த வேண்டும் நேரம் என்பதை தெரிந்து கொள். இந்த முருகன் உன் கண்ணில் பட்டால் மகிழ்ச்சி என்பது உன்னுடைய வாழ்க்கையில் பாய்ந்தோடப்படுகின்றது. இன்று காலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை இந்த முருகனுடைய ஆறு முகனுடைய அருள் நேரமாக திகழ்கின்றது. இந்த நேரத்திற்குள் நன்மை செய்தியாக, புதிய சந்திப்பாக, பழைய பிரச்சனைக்கு தீர்வாக, ஒரு பரிசு கேட்கப்படாமலேயே உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது எல்லாம் கந்தனே குகனே சரவணபவா என்று சொல்லிக்கொண்டே இரு. கர்மங்கள் கழிந்து கொண்டே இருக்கும், நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நடந்தது என்ன நடந்தது, ஏன் உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த அனைத்தையும் நான் காண்கின்றேன். அவைகள் அவமானங்களாக இருக்கின்றது, வலியாக இருக்கின்றது, இழப்புகளால் நிரம்பி இருக்கின்றது. இவை அனைத்தும் இன்று உனக்காக ஏற்படும் பெரிய வெற்றிக்கான பாதை. அந்த பாதையில் இன்று ஒரு பெரிய திருப்புமுனை வந்திருக்கின்றது. மகிழ்ச்சி வருவதற்கான அறிகுறிகள். யாராவது நீண்ட நாட்களுக்கு பிறகு அழைத்திருந்தார்கள் என்றால் மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது என்பதை தெரிந்து கொள். பழைய வழி நினைவில் வந்தால், நீ எதையாவது வருத்தமாய் தூக்கி எறிந்திருந்தால் அவையெல்லாம் மாற்றத்திற்குரிய அறிகுறி. பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். பெருமகிழ்ச்சி வந்து சேருவதற்கு முன் சிறு தூசிகள் எல்லாம் கிளம்பும். ஆனால் அதை புடைத்துவிட்டு வெளியே வா. உன் வீட்டு வாசலில் சந்தோஷம் காத்திருக்கின்றது. இனிமேல் நடக்கப் போகும் அற்புதங்கள். நீ ஒரு தனித்த மனிதன் அல்ல. நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். அதனால்தான் இன்று உன் கண்ணில் பட்டு நான் எப்பொழுதும் பட தயாராகத்தான் இருக்கின்றேன். நீ பார்க்கும் சந்திப்பு, படைக்கும் வாய்ப்பு, மாற்றம் தரும் பேச்சு, வாசல் தட்டுகின்ற அழைப்பு, இவை அனைத்தும் இன்று நிகழக்கூடிய நிகழ்வுகள். இந்த முருகன் அருள் முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையில் பொழிய போகின்ற தருணங்கள் ஆரம்பமாகிவிட்டது. எதற்காக கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தினாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த முருகன் உனக்காக பல நன்மைகளை மேலும் மேலும் செய்து உன் வாழ்க்கையில் ஆச்சரியத்தை கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டேன். எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் இந்த முருகனை ஆழமாக நினைத்து என்னை கூப்பிடுகின்றதோ அந்த நேரம் என்னுடைய அருளை முழுவதுமாக என்னுடைய பக்தர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய ஆசைகளை நான் பூர்த்தி செய்ய தயாராகி விடுகின்றேன். தீவிரமான ஆன்மீகத்தை பக்தியோடு கலந்து என் முன்னால் வைக்கும் பொழுது எப்பேற்பட்ட துன்பமானாலும் காத்தில் பறந்தோடிவிடும். திருச்செந்தூரிலிருந்து முருகன் நான் உறுதியாக உனக்கு இன்றைய தினம் அருள் பாவித்துக் கொண்டிருக்கின்றேன். இனியும் நீ பின்னுக்கு செல்ல மாட்டாய். உன்னை வாழ்க்கை முன்னோக்கி அழைத்து செல்ல தயாராகிவிட்டது.
முருகன் தரக்கூடிய ஒளியின் பாதை தான் உன்னுடைய பக்தியின் பலமாக இருக்கின்றது. அந்த பக்தியின் பாலம் இன்று வலுவடைந்திருப்பதால் இனிமேல் நீ கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்க செய்யும். பொறுமையின் பறவையின் ரெக்கைகள் போல அது உன்னை உயர்த்தி கொண்டே செல்லும். ஒரு சில நிமிடங்களில் நீ அனுபவிக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் காணாமல் போகும். உனக்கே உனதான இன்பங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து முழுமையான மகிழ்ச்சியை உன் வாழ்க்கைக்கு கொண்டு வரும். முருகனுடைய வார்த்தைகள் உணர்வாகும். அது முருகன் பேசும் மொழி. நான் இருக்கின்றேன், அச்சப்படாதே. இது மௌனமான வார்த்தை, வாழ்க்கை முழுவதும் மாற்றக்கூடிய சக்தி. உன் பக்தன் எப்பொழுதும் உனக்காக அனைத்தையும் செய்வான் என்று என்னுடைய உள்மனம் என்னிடம் சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றது. என் பக்தனின் உள்ள குரல், சாமி, நான் தவறுகள் செய்திருக்கலாம், ஆனால் உன்னையே நம்பி நிற்கின்றேன், என் வாழ்க்கையில் ஒளி தேடுகின்றேன் என்கின்ற பொழுது அந்த தேடலுக்கு பதில் தரும் வாக்குதான் என்னுடைய வாக்கு. கஷ்டம் இல்லாமல் மனிதன் உயர முடியுமா? துன்பத்தை ஒரு தேர்ச்சியாக கொண்டு நீ நம் நிமிர்ந்தால்தான் அது வெற்றியாக மாற முடியும். முருகன் ஒளி யாரெல்லாம் நம்புகின்றார்களோ அவர்களுக்கு தானே வழிகாட்டும். ஒவ்வொரு பக்தனும் ஒரு தடம், அந்த தடத்தில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் அர்த்தம் உள்ளவைகள்தான். முருகனை நேர்மையோடு அழைத்தால் வார்த்தைகளால் அல்ல, உணர்வால் வேண்டும். அது ஒரு தவம் போல, ஒரு தூய்மை போல. உன் மனதில் தோன்றக்கூடிய அந்த வாக்குறுதி எப்பொழுதும் உன்னை உயர்த்திதான் விடும். எங்கே எல்லாம் உன்னுடைய மனம் பிறரால் காயப்படுகின்றதோ அங்கே இந்த முருகனின் மனமே காயப்படுவதைப் போல உணர்வு எனக்குள் இருக்கின்றது. இந்த முருகன் நான் என் பக்தர்களை காயப்பட விடாமல், கஷ்டப்பட விடாமல், பிறரால் துன்பப்பட விடாமல், கஷ்டம் என்கின்ற அரக்கனை அடியோடு போக்கி வேதனையை வேல் கொண்டு ஒழித்து உங்களை காக்கும் கரங்களாக என் கரம் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. துயரப்படும் நேரங்களில் இந்த கந்தனை நீ நினைத்துக்கொள். உன் சிரமங்கள் எல்லாம் காணாமல் போகும். கவலைகளை எல்லாம் கடந்த காலங்களாக நினைத்து மறந்துவிட்டு பக்தி என்னும் புதிய வழியில் நீ வா. ஆறுதல் தரும் வழி என்னுடைய அருளினால் உனக்கு கிடைக்கப்படும். முருகன் எப்பொழுதும் எங்கும் நேர்த்தியானவன். என்னிடமிருந்து கிடைக்கக்கூடிய அறிவுரைகள் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தருணங்களாக அமையும். வாழ்க்கையை பிழைத்து கொள்ள, கவலைகளை ஒழிக்க உதவும் நான் கொடுக்கும் நம்பிக்கை. நான் கொடுத்த வழியில் நடந்து நீ பின்பற்றினால் எல்லளவும் பயமோ கலக்கமோ உனக்குள் ஏற்படாது. நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்னிடம் இருக்கின்றது. மகிழ்ச்சி, நிம்மதி, திருப்தி உன் வாழ்வில் இப்பொழுது உடனே பரவவும் போகின்றது.
உனக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய அந்த பளிங்கின் ஒளி இப்பொழுது என் மனதில் ஒளிர்ந்திருக்கின்றது. எந்த திட்டத்திற்கும் வெற்றிதான் உறுதியான முடிவு. உன்னை பொறுத்தவரை உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போவது இதுதான். நம்பிக்கையின் சக்தி ஒன்றே உன் மனதின் குறிக்கோளாக இருக்கட்டும். அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையில் பல நல்ல முடிவுகளை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை உன் மனதிற்குள் எழுதி கொண்டே இரு, சொல்லிக்கொண்டே இரு. அதுதான் ஆதாரம். உன் வாழ்க்கைக்கு நல்லது நடக்கப் போகின்றது என்பதற்கான அறிவுரைகளை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். மாறக்கூடிய விஷயங்கள் பல இருக்கின்றது. அந்த மாற்றத்தை சந்திக்கப் போகின்ற தருணம் இப்பொழுது ஆரம்பமாகிவிட்டது. சிறிது நேரத்தில் என்னுடைய பேரருள் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக பொழிந்து கடினமான தருணங்களை எல்லாம் எளிமையான தருணங்களாக மாற்றி, துக்க நாட்களை எல்லாம் அதிர்ஷ்டகரமான நாட்களாக மாற்றி, வறுமையின் பிடியில் சிக்கி தவித்த உன் நாட்களை எல்லாம் அழகான நாட்களாக மாற்றி உன் கரம் வந்து சேர்க்கப் போகின்றது. நீண்ட நாள் கவலைக்கு எல்லாம் மருந்தாக என்னுடைய வாக்கு உறுதியாக உன் வாழ்க்கையில் பலித்து மிக பெரிய சந்தோஷம், மிக பெரிய மகிழ்ச்சி உன் வாழ்வை வந்து அடையும். திருச்செந்தூரிலிருந்து எப்பொழுதும் உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பக்தி எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. நீ விரும்பக்கூடிய அந்த மன நிறைவு, சந்தோஷம், உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உன் உள்ளத்தில் உண்டாகும் சக்தி, அதை எப்பொழுதும் நம்பு. முருகனின் பரிபூரண அருள் இன்று மட்டுமல்ல, என்றென்றைக்கும் உன் வாழ்வில் நிறைந்து இருக்கும். உன் வாழ்க்கை நலனடையும், நல்லது நடக்கும்.